அஸ்ட்ராலஜர் செல்லம் பேசுறேன். 2025 விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மே மாதம் பெயர்ச்சி ஆகிறாரு. விருச்சிக ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா இப்ப குரு பகவான் 8இல் வரும் காலம் அப்படின்னு தான் சொல்லணும். சோ இப்ப விருச்சிக ராசிக்கு குரு பகவானோட பார்வை பாத்தீங்க அப்படின்னா 12ஆம் வீட்டையும் 2ஆம் வீட்டையும் அதுக்கப்புறம் 4ஆம் வீட்டையும் இயக்குது. இதன் அடிப்படையில குரு பார்வையும் குரு அமர்ந்த இடத்தை வச்சு இந்த ஒரு வருட காலம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன சுபத்துவமான பலன்கள் இந்த பார்வையின் அடிப்படையில கிடைக்க போகுது அப்படிங்கறத இப்ப பாப்போமா? சோ விருச்சிக ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா குரு பகவானோட 5ஆம் பார்வை 12ஆம் வீட்டுல வந்து படுது. சோ இப்ப பாத்தீங்க அப்படின்னா 8ல குரு பகவான் இருக்கும் காலம் இவங்களுக்கு ஏற்கனவே 1 இயர் வந்து என்னென்னலாம் சுபசுபமான பலன்கள் எல்லாம் சுபத்துவமா நடந்துகிட்டு இருந்துச்சோ அது எல்லாம் இப்ப குறைவா இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா குரு பகவான் வந்து 8ல வந்து மறைய போறாரு. சோ அதனால பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு நிறைய லக்கியான ஒரு எந்த இடத்துல போய் ஒரு ஹெல்ப் கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னா இப்ப பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் வீண் அலைச்சல், எங்க போனாலும் ரிஜெக்ஷன், அதுக்கப்புறம் எந்த ஒரு காரியத்தையும் 1க்கு 4 தடவை ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட பாத்தீங்க அப்படின்னா நிறைய காரியங்கள் ஃபெயிலியர் ஆகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். சோ இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய கேட்ட இடத்துல எல்லாம் ஹெல்ப் கிடைச்சிட்டு இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி. சோ இப்ப எந்த இடத்துலயுமே ஹெல்ப் கேட்டா கிடைக்காது. அதுக்கப்புறம் பண உதவி கேட்டாலுமே பாத்தீங்க அப்படின்னா குரு பகவானோட பார்வை வந்து இவங்களுக்கு இல்ல, அனுகூலமா இல்ல அப்படிங்கறதுனால இப்ப பண உதவி எங்க கேட்டாலும் கிடைக்காது. சோ இதனால பாத்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்துல இவங்களுக்கு நிறைய வந்து தடை தாமதம்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் பொருளாதார சிக்கல் இவங்களுக்கு இருக்கும், பொருளாதார பிரச்சனை வந்து வரும், நெருக்கடி வந்துகிட்டே தான் இருக்கும். சோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அப்படிதான் பொருளாதார நெருக்கடியில இருந்து தப்பிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனாலே இவங்களுக்கு நிறைய அலைச்சல், டென்ஷன் இது எல்லாமே இருக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இப்ப இவங்களுக்கு எந்த காரியம் செய்தாலும் தடை தாமதமா தான் இருக்கும். சோ ஒரு லக்கியான சூழ்நிலைகள்லாம் எதுவுமே கிடைக்காது. எல்லா காரியங்களையுமே நிறைய தடவை முயற்சி பண்ணி நிறைய நேரம் இது அவ்வளவுதான் நடக்கவே நடக்காது அப்படின்னு நம்ம நினைச்சு விட்டுட்டு மன வருத்தத்தோட இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த காரியம் தானா கைகூடி வர மாதிரியான சூழ்நிலை தான் இப்ப வந்து உருவாகும். நாம நினைச்ச நேரத்துல எந்த வேலையுமே நடக்காது அப்படிங்கறது தான் சிம்பிளா சொல்லணும். இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து வீண் அலைச்சல் இருக்கும், பயணங்களால அலைச்சல் இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள், குடும்பத்துல இருக்கிறவங்க, இவங்க யாருக்கிட்டயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இணக்கமான சூழ்நிலையே இருக்காது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் தன்னோட 5ஆம் பார்வையா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 12ஆம் வீட்டை இயக்கிறதுனால இப்ப இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா மறைப்பொருள் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும். அதை பத்தி படிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். ஜோதிடம் படிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். யோகா, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மெடிடேஷன், இதெல்லாம் கத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இப்ப இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா படிச்சிட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்க டாக்குமெண்ட் விஷயத்துல மிக மிக கவனமா இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மொபைல் போனை கவனமா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் படிக்கிறவங்க எதிர்பாலினத்துக்கிட்டையும் மிக மிக கவனமா இருந்துக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இப்ப மருத்துவம் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். ஸோ மருத்துவம் கல்வி மேல மிக மிக ஆர்வமா இருக்கும். தற்சார்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மருத்துவம் செய்யற முறைகள் எல்லாம் கத்துக்கிறது. அதுக்கப்புறம் தனக்கு தானே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுல ரிசர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம், அதை பத்தி முழுமையான தேடல் பண்றது, அதை பத்தி ரிசர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு உடம்ப பத்தின இந்த மருத்துவ அறிவு கத்துக்கிறதுல இப்ப அவங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இப்ப தூக்க பிரச்சனை இருக்கும். அதனால பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு மன அழுத்தம் கூட ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ஏற்கனவே டே ஷிஃப்ட்ல வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இப்ப நைட் ஷிஃப்ட் ஜாப் எல்லாம் மாத்தி அதன் காரணமாகவும் இவங்களுக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. சோ இப்ப குரு பகவானோட 7ஆம் பார்வை பாத்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்கு 2ஆம் வீட்டை இயக்குது. சோ ஒரு குரு சுபத்துவமான ஒரு குரு கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் வீட்டை பார்க்கிற நேரம் நம்ம எப்படி பேசணும் அப்படின்னா கண்டிப்பா பேச்சுல எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த சாந்தத்தன்மை தெரியணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேசினா கூட நம்மளோட பேரு டேமேஜ் ஆயிடும். என்னடா இது மாதிரி மரியாதையே இல்லாம பேசுறாங்க, அதுக்கப்புறம் நாகரிகமே இல்லாம பேசுறாங்க அப்படிங்கிற கெட்ட பேரு டக்குன்னு கிடைச்சிரும். சோ அதனால பேச்சுல கவனமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சாந்தமா, அமைதியா, நிதானமா நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி பேசிக்கணும். டக்குன்னு யாரையும் ஒரு வார்த்தை சொல்லி திட்டிடக்கூடாது, இல்ல டக்குன்னு யாரையும் ஒரு வார்த்தை கடும் சொல் சொல்லிடக்கூடாது. அவங்களுக்கு அது மிக மிக மன வருத்தமா இருக்கும். நிறைய நேரம் நம்ம கோவப்பட்டு சொல்ற சொற்கள் கூட பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சபிக்கிற மாதிரியான ஒரு தோரணையில இருக்கும். இல்ல அப்படின்னா கூட அது அந்த மாதிரி சபிக்கிற மாதிரியான உணர்வை கூட அவங்களுக்கு ஏற்படுத்திடும். ஸோ அதனால சொற்கள்ல மிக மிக கவனமா இருங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு மறைமுக வருமானம் கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எந்த விஷயத்தையுமே பாத்தீங்க அப்படின்னா வருமானத்துல தடை தாமதங்கள் இருந்தாலுமே மறைமுகமா செய்யக்கூடிய தொழில், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவங்க டைரக்டா இன்வால்வ் ஆகாம வேற ஒருத்தர் மூலியமா செய்யற தொழில், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களோட இன்வால்மெண்ட் இல்லாம மணி மட்டும் கொடுத்து அதன் மூலியமா வருமானம் ஈட்டுறது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துல இப்ப வருமானம் இருக்கும். ஆனா டைரக்டா பாத்தீங்க அப்படின்னா எந்த வேலையை செய்தாலும் தடை தாமதத்துக்கு பின் தான் வருமானம் கிடைக்கும், அலைச்சலுக்கு பின் தான் வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். நிறைய பேருக்கு வருமானம் மிக மிக குறைவா இருக்கும். அதனால இவங்க மன அழுத்தத்துக்கு ஆளாகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா குரு பகவானோட பாக்கிய பார்வை இவங்களுக்கு 4ஆம் வீட்டை இயக்குது. சோ இப்ப மனசு நல்லா வச்சுக்கணும். மனசு நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த ஒரு வருட காலத்தை நம்ம எடுத்துட்டு போக முடியும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். ஸோ எப்பெல்லாம் மைண்டு டவுன் ஆகுதோ அப்ப எல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். எப்படியாவது இதுல இருந்து நம்மளை நாம தான் ட்ரை பண்ணி வெளியில கொண்டு வரணும். இல்ல அப்படின்னா இன்னும் இதன் காரணமா நிறைய பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஸோ மனசு கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா தடுமாறிக்கிட்டே இருக்கும். ரொம்ப மனக்குழப்பம் ஜாஸ்தியா இருந்துகிட்டே இருக்கும். தூக்க பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஸ்ட்ரெஸ் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ புது மனிதர்கள் வாழ்க்கையில சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஸோ அவங்களால நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ விருச்சிக ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் 8ல் இருக்கிறதுனால அந்த அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைகள்லாம் எதுவுமே இல்லாம நிறைய தடவை ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் தான் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மறைமுகமான வருமானங்கள் தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களால மன தடுமாற்றமும் மனக்குழப்பமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தூக்கம் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இப்ப இருக்கு அப்படிங்கறத சொல்லணும். சோ 8ல இருக்கிற குரு பகவான் விருச்சிக ராசிக்கு இந்த பலன்கள் எல்லாம் தான் கொடுக்க போறாரு. சோ நம்மளோட சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லா ராசிக்கும் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இப்ப குரு பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சியும் நாம வந்து அப்டேட் பண்ண போறோம். சோ இந்த வருட கிரகங்கள் வந்து மாற்றமடையும் காலம் நம்மளோட ஜாதகத்துல குறிப்பிடத்தக்க மாறுதல்களை ஏற்படுத்த போகுது. சோ அதனால வருட கிரகங்களோட பலன்களை தெரிஞ்சுக்கிறது மிக முக்கியமானது. ஸோ நம்மளோட சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா இப்ப சனி பெயர்ச்சி பலன்கள் போட்டாச்சு, குரு பெயர்ச்சி பலன்கள் வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சியும் தொடர்ந்து வரும். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணவும். Thank you.